அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பொழிய தொடங்கியிருக்கிறது. இந்த மழை பொழிவிலே நாம கவனிக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும். பொதுவாக இது போன்ற மழை காலங்களில் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, இறைவா இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கு. அளவு கடந்து மழை பொழிந்து அதன் மூலம் பாதிப்பையோ சிரமத்தையோ நாங்கள் அனுபவித்து விடக்கூடாது. இந்த மழையை எங்களுக்கு பயன் தரக்கூடிய மழையாக நீ மாற்றிவை இறைவா என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த பிரார்த்தனையை செய்திருக்கிறார்கள். நாமும் செய்ய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இது போன்ற மழை காலங்களில் இன்னொரு சூழலும் ஏற்படும். என்னன்னு சொன்னா, ஆங்காங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து கொசுக்களின் மூலமாக டெங்கு, மலேரியா இது போன்ற நோய்களுடைய பரவலும் இந்த மாதிரியான காலகட்டத்திலே அதிகம் ஏற்படும். அதுபோல நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு சளி, காய்ச்சல், இருமல் இது மாதிரியான நோய்களுக்கும் நம்முடைய குழந்தைகள் ஆளாகுவார்கள். அப்ப இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய அந்த சூழ்நிலையில சுய மருத்துவத்தை தவிர்த்துக்கங்க. நம்மளா என்ன பண்றது, சுயமா ஜுரமா ஆ இந்த டானிக்கை ஊத்து, காய்ச்சலா ஆ அதை ஊத்து, சளி பிடிச்சிருக்கா, இருமலா ஆ இந்த சிரப்பை ஊத்து என்று சுயமாக வைத்தியம் பார்க்கிறோம் பாருங்க, அதை நிறுத்தி கொள்ளுங்க. ஏன்னா சமீபத்துல நீங்க பார்க்கலாம், மத்திய பிரதேசத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து குழந்தைகள் கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு சிரப்பை குடித்து அதன் மூலமாக இறந்து போனார்கள். சமீபத்துல தொடர்ச்சியாக அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்படுகிறது, இந்த மாத்திரையை பயன்படுத்தாதீங்க, இதன் மூலம் கிட்னி பாதிப்பு ஏற்படுது, இதன் மூலம் இன்ன பிற பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று தொடர்ச்சியாக பல மாத்திரைகளுடைய பெயர்கள் வெளியிட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல குழந்தைகளுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நேரத்திலோ அல்லது நமக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நேரத்திலேயோ எது நம்முடைய உடலுக்கு சரியாகுமோ அந்த வைத்திய முறையை கையில் எடுத்து மருத்துவம் பாருங்க, தப்பு இல்லை. ஆனால் சுய மருத்துவம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரியான பாதிப்புகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு குழந்தைக்கு காய்ச்சலா அதுக்கு ஒரு மருந்து, இன்னொரு குழந்தைக்கு காய்ச்சல் அதுக்கும் அதே மருந்து, அப்படி கிடையாது. குழந்தைகளுக்கு அது மாறுபடும், அவருடைய உடலை பொறுத்து, அவருடைய வயசை பொறுத்து, எடையை பொறுத்து அதெல்லாம் மாறுபடும். நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. அதன் மூலம் பல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்கணும்.
அதே போல மூன்றாவதாக, இந்த மழைக்கால சூழ்நிலையில் தமிழக அரசு பாதிப்பிலே மக்கள் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்கான பலதரப்பட்ட முன்னேற்பாடுகளை செய்கிறார்கள். அது அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய ஜமாத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒருவேளை களப்பணியிலே இறங்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படுமேயானால் அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். நெருக்கடியான நிர்பந்தமான ஒரு சூழல் கடந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு எந்த விதமான தன்னலமும் இல்லாமல் மக்களுடைய துயர் துடைக்கக்கூடிய வகையிலே களத்தில் இறங்கி நாம் களப்பணியாற்றினோம். களப்பணி என்றால் என்ன என்று பிற மக்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகளை இறைவன் ஆக்கி தந்தான். அதே போல இந்த கால சூழ்நிலையில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஏற்படுமேயானால் அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். களத்திலே இறங்கி படைத்த இறைவனுடைய திருப்திக்காக களப்பணி செய்யக்கூடிய மனநிலையும் நமக்கு இருக்க வேண்டும் என்கிற தகவலை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.